Hello friends, எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எதுக்கு நான் thanks சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வாரம் ஒன் கே சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகிருக்கோம். இதுக்கு முழுக்க காரணம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் மட்டுமே தான் காரணம். இனிமே வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீடியோவில் கிச்சன் டிப்ஸும் நம்ம வீட்டு டிப்ஸும் தாங்க பார்க்க போகிறோம். மழை காலத்தில் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துணிகளில் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிறத இந்த டிப்ஸில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொத பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்கள் வந்துட்டாலே நம்மளால் வந்து டெய்லியும் துணி துவைச்சி போட முடியாது. வெயில் இல்லைங்கிறதுனால நம்ம துணி வந்து அதிகமாக சேர்ந்து போயிடும் இல்லையா? அப்படி சேரும்போது பார்த்திங்கன்னா அந்த துணியிலேருந்து ஒரு பேட் ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். அது வராமல் இருக்க நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த உருண்டையை இந்த மாதிரி அழுக்கு துணியில் நம்ம போட்டு வைக்கும் போது துணியில் வரக்கூடிய அந்த பேட் ஸ்மெல், அந்த அவுச வாடை வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாடை வந்து வராமல் இருக்கும். எப்பயுமே துணியை வந்து அழுக்கு துணி கூட ஒரு அந்த உருண்டையை நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா துணியிலேருந்து எப்பயுமே பேட் ஸ்மெல் வராதுங்க. நான் வந்து துணியை எங்கேயுமே போட மாட்டேன். வாஷிங் மிஷினில் மட்டும்தான் அழுக்கு துணியை போட்டு வைப்பேன். உங்களுக்கு இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா நீங்களும் மறக்காமல் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம சோறு வடிச்சிட்டு அதை அடுப்பில் வைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில சமயங்களில் அடி பிடிச்சிரும். சில்வர் சட்டியில் அதிகமாகவே அடி பிடிச்சிரும். அப்படியே அடி பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து தீஞ்ச வாடை வர ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த சாப்பாடை நம்மளால் சாப்பிட முடியாது. இதை என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெங்காயத்தை ரெண்டாக நறுக்கி இந்த ரைஸ் மேலே நம்ம வைக்கும் போது பார்த்திங்கன்னா அதிலிருந்து தீஞ்ச வாடை வரவே வராதுங்க. வெங்காய ஸ்மெல் பிடிக்கிறவங்க இதை வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கீரைகள் கழுவும் போது அதில் கொஞ்சமாக கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கழுவுறனால இந்த கீரைகளில் இருக்க பூச்சிகள்லாம் செத்துரும். இந்த மாதிரி கீரைகளை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வயிற்றுப்போக்கு வராதுங்க. நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம இதே மாதிரி நம்ம கீரைகளை சுத்தம் பண்ணி நம்ம கொடுக்கும்போது குழந்தைகளுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. கீரை கழுவுறதுக்கு முன்னாடி எப்போவுமே கீரைக்கு மேலே தண்ணி அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அதில் கீரைகளில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் அடியில் வரும். நமக்கு க்ளீன் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கைகளில் அதிகமாக வளையல் போட்டுட்டா நம்மளால் வந்து வேலை பார்க்க முடியாது. பாத்திரம் கழுவவோ சமைக்கவோ ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கைகளில் லப்பர் பேண்டு போட்டுட்டு நம்ம வேலை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கைகளில் இருக்கக்கூடிய வளையல் வந்து வெளியில் வரவே வராது. க வளை பேண்ட் வந்து ரொம்ப ஸ்டிப்பாக நிற்கிறனால வளையல் அதை தாண்டி வராது. ஸோ நம்ம வேலை பார்க்கும்போதும் சரி, பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் போதும் சரி, இந்த மாதிரி நம்ம வளையலை தள்ளிட்டு ஒரு பேண்டு போட்டு வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காதுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. இனிமேல் எப்போவுமே கை நிறையா வளையல் போட்டோம்னா அது நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற கவலையே இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம பேண்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கனால சீக்கிரமாகவே புழு வந்துடும். அது வராமல் இருக்க நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, பருப்பில் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம உப்பு போட்டு நம்ம கிண்டி வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பருப்புகளில் புழு பூச்சி எதுவுமே வராதுங்க.
இதை வந்து நம்ம பருப்பை லைட்டாக ஹீட் பண்ணி கூட இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. பருப்பில் உப்பு போயிடுச்சுங்கிற பயம் வேணாங்க. நம்ம குழம்பு வைக்கும் போது பருப்பை எப்பயுமே கழுவிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த உப்பெல்லாம் கரைஞ்சி போயிடும். நம்ம நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக உப்பு போட்டு நல்லா பிரட்டி வைக்கலாங்க. இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா மழைக்காலங்களுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வாஷ் பேசனுடைய பைப்பை வந்து கவர் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடலாங்க. அப்போ தான் பைப்பிலேருந்து தண்ணி வந்து கீழே சிந்தாமல் இருக்கும். இது நம்ம எதுக்கு செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாஷ் பேசனில் இருக்கக்கூடிய அந்த ஹோலில் பார்த்தீங்கன்னா பூச்சி வண்டு இதெல்லாம் வரும் இல்லையா, அது வராமல் இருக்க நம்ம என்ன செய்யலாம்னா பாத்திரம் கழுவிட்டு அந்த சிங்கை வந்து ஒரு காட்டன் துணியை போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துடலாங்க. அது தொடச்சிட்டு அது ஃபுல்லாக நம்ம டால்கம் பவுட்ரு போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரோட வாசத்துக்கு கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே வராதுங்க. இது வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. மழைக்காலங்களில் பூச்சி அதிகமாக வரும் இல்லையா, அதுக்கு வந்து இந்த டிப்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புளிகள்லாம் பார்த்திங்கன்னா வண்டு பூச்சி இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். புளிகளில் ஒரு சின்ன அந்த புளியோட விதை இருந்தாலும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு புழு வைக்க ஆரம்பிக்கும். இதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா புளிகளை வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம அப்போவே எடுத்து வச்சுட்டு இந்த டைமிங்கில் நம்ம அந்த புளி மேலே கிராம்பு போட்டு வைக்கிறனால பார்த்தீங்கன்னா அந்த கிராம்போட வாசத்துக்கு பூச்சி புழுகு எதுவுமே வராதுங்க. நீங்கள் வீட்டில் எப்பயுமே புளியில் கொஞ்சமாக கிராம்பு போட்டு வச்சுக்கோங்க. புளி வாங்கினது அந்த புளியில் இருக்கக்கூடிய விதைகளை மறக்காமல் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த விதைகளில் தான் நமக்கு வந்து புழு வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் புளி வாங்கிட்டு லைட்டாக வெயிலில் காய வச்சு தட்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தூசிகள்லாம் அதிகமாக வரும். அந்த தூசியிலையும் நமக்கு பூச்சிகள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பிள்ளைகளுக்கு செயின் போட்டுவிடும்போது பார்த்தீங்கன்னா அது கலண்டு விழுந்துரும் அப்படின்னு ஒரு பயம் நமக்கு அதிகமாக இருக்குது இல்லையா. நம்ம அடிக்கடி வந்து செக் பண்ணிக்குவோம், பிள்ளைய கழுத்தில் செயின் போட்டிருக்கா போடலையான்னு செக் பண்ணிக்குவோம். அந்த பயம் இனிமேல் நமக்கு வேணாங்க. நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இந்த லாக் இருக்குது இல்லையா, இந்த லாக்கில் நம்ம வந்து செல்லோ டப்பு போட்டு நம்ம கழுத்தில் போட்டுவிடும் போது பார்த்திங்கன்னா அந்த செல்லோ டப்பு வந்து இந்த லாக்கை வந்து க்ரீஃபாக பிடிச்சிக்கும். இது வந்து நம்ம அடிக்கடி நம்ம லாக்கை டைட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த லாக்கு உடையத்துக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம எப்போவுமே பிள்ளைங்களுக்கு செயின் போட்டுவிட்டு அந்த செயினை சுற்றி நம்ம செல்லோ டப்பை போட்டு ஒட்டிக்கலாங்க. இப்படி ஒட்டி விட்டு நம்ம சேஃபாகவும் இருந்துக்கலாம், பிள்ளைய போட்டிருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு பயம் இல்லாமல் நம்ம சேஃபாக இருந்துக்கலாங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே என் பொண்ணுக்கு செயின் போட்டுவிடும்போது இந்த செல்லோ டேப்பை போட்டு ஒட்டி தான் போட்டு விடுவேன். இப்படி போட்டு விடும்போது பார்த்திங்கன்னா எனக்கு பயம் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கைகளில் பிரேஸ்லெட் போடும்போது நமக்கு பக்கத்தில் யாராச்சும் ஒருத்தர் ஹெல்ப்பாக இருக்கணும் அந்த செயின் மாட்டி விடுறதுக்கு. இனிமேல் நமக்கு அந்த கவலை வேணாங்க. நம்ம பிரேஸ்லெட் மாட்டுறதுக்கு நான் வந்து சூப்பரான ஒரு ஐடியா சொல்கிறேன். நம்ம பிரேஸ்லெட்டை கையில் வச்சுட்டு அந்த லாக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செல்லோ டேப் போட்டு நம்ம கரெக்டாக ஒட்டிக்கலாங்க.
இப்படி ஒட்டும் போது பார்த்திங்கன்னா நமக்கு லாக் மாட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த லாக்கு மேலே செல்லோ டேப் போட்டு ஒட்டும் போது பார்த்திங்கன்னா செயின் வந்து கலண்டு விழுகாது, நமக்கு வந்து க்ரிப்பாக வந்து நின்றுக்கும். இதனால் வந்து நமக்கு பிரேஸ்லெட் மாட்டுறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. இந்த டிப்ஸு பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பிரேஸ்லெட்டுக்கு செல்லோ டேப்பு போடும்போது நமக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். கலண்டு விழுந்துரும் அப்படின்னு ஒரு பயம் இல்லைங்க. நம்ம செல்லோ டேப் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம லாக் போட்டுக்கலாம். நமக்கு வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும், ரொம்ப குவிக்காகவும் முடிச்சிடலாங்க. இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ரவை வறுத்து வச்சாலும் சரி, இல்லை அப்படியே ரவையை போட்டு வச்சாலும் சரி, அதுலேருந்து பூச்சி வர ஆரம்பிக்கும். நம்ம வறுத்து வச்ச ரவையில் அதுலேருந்து ஒரு பேட் ஸ்மெல்லு வர ஆரம்பிக்கும். அது வராமல் இருக்க நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ரவையில் கொஞ்சமாக கிராம்பும் ஒரு பட்டையும் போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா
இந்த ரவையிலேருந்து வரக்கூடிய கெட்ட வாடைகள் வரவே வராதுங்க. மழைக்காலங்கள் வந்துட்டாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு டாஸ்காட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட பொருட்கள் எல்லாமே வண்டு பூச்சி எதுவும் வைக்காமல் நம்ம வந்து இதை வந்து பாதுகாத்துக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் அதிக நேரம் நின்று வேலை பார்க்குறதுனாலையும் சரி, பாத்திரம் விளக்குறதுனாலும் சரி, நமக்கு வந்து கை கால்கள் வந்து அதிகமாக வலிக்கும். அது வலிக்காமல் இருக்க நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க போகும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சப்பாத்தி கட்டையை லைட்டாக இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கை கால் வலி எதுவுமே இருக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம டெய்லி மசாஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கை கால் வலி வந்து வரவே வராதுங்க. நமக்கு கால்களும் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த நாள் வேலை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இவ்வளவு நேரம் என் வீடியோவை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.